எட்டு லெவல்ல நாங்கள் அஞ்சு லெவலாக குறைக்கிறது பிளான் பண்ணி கொண்டிருக்கோம். நீங்கள் எட்டு லெவலே முடிக்கலைன்னா எது வரைக்கும் படிக்கிறீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு பெரிய பிரயோசனமாக இருக்கும். ஃபைவ் கிளாஸ்லேருந்து கிரேட் த்ரீ வரைக்கும் நீங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏ லெவல் சாரி ஸ்காலர்ஷிப் பிஸியாகும், நீங்கள் அதுக்கப்புறம் லீவ் பண்ணி கொள்ளலாம். அந்த அறிவு வந்து பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப்பில் வந்து கட்டாயம் தாக்கம் செலுத்தும். ஒன்று மேத்தமேட்டிக்ஸ் வரும், மற்ற ஸ்பீட் ஒன்று வரும் பிள்ளைகளுக்கு, அடுத்து கன்சன்ட்ரேஷன் வரும், அடுத்து ஒரு இந்த என்ன சொல்கிறது அந்த ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை பார்த்து அந்த படம் மாதிரி அப்படியே செய்யக்கூடிய ஒரு இது ஒன்று வரும். மற்ற ஒரு இந்த பிள்ளைகளோட ஸ்க்ரீனிங் டைமை குறைக்கும். ஸ்க்ரீனிங் டைம்னு சொன்னால் ஃபோனுகளில் மினக்கிற டைமை குறைக்கும். அது இப்போ கட்டாயம் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அவங்க அதை விட்டு இருந்து அபேக்கஸோட இருந்தால் வருவாங்க, அந்த டைம்ஸை நான் குறைக்கலாம். நீங்கள் வீட்டில் ஒரு பத்து நிமிஷம் இங்கே ஒன் கிழமைக்கு த்ரீ ஹவர்ஸ் கிளாஸஸ் செய்வோம். நாங்கள் ஒன்றரை மணி ஒன்றரை மணி ரெண்டு நாளாக செய்வோம். நீங்கள் வீட்டில் ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் இந்த அபாக்கஸ் எல்லாம் போடவே இல்லை, கேள்வி மட்டும் பிள்ளைகள் வாங்கி விட்டீங்கன்னா சரி, பிள்ளைகள் செய்வாங்க. ஒரு பத்து நிமிஷம், பத்து நிமிஷமே தேவையில்லை, பத்து பிள்ளைகளோட ஸ்பீடை பொறுத்து. அடுத்து வந்து எங்களோட நான் எல்லா டீச்சரும் சொல்கிற ஒரே விஷயம் என்ன சொன்னால், நான் ஒரு பிள்ளையோட இன்னொரு பிள்ளையை நான் ஒப்பிடுறது கிடையாது. நாங்கள் அந்த பிள்ளையோட அந்த பிள்ளையை தான் ஒப்பிடுவோம். உங்களோட பிள்ளைகள் உங்களை தெரியும், உங்கள்கிட்ட வரக்குள்ள எந்த லெவலில் இருக்காங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்தோ டூ மந்தோ போகக்குள்ள உங்களுக்கு விளங்கும், உங்களோட பிள்ளைகள் அறிவு, உங்களோட பிள்ளைகள் வளர்ச்சி உங்களுக்கு விளங்கும். சில நிறைய டிவியில் நிறைய அபாக்கஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே கட கட கடன்னு செஞ்சு கொண்டு போவாங்க. அது வந்து எங்களோட செய்யக்கூடிய பிள்ளைகள் அப்படி செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க நிறைய பேர். ஆனால் எப்படின்னு சொன்னால் ஒரு நூறு பிள்ளை இருந்தால் அஞ்சு பிள்ளை அப்படி இருக்கும். அப்போ அவங்க இந்த கம்பெனிஸ் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா அஞ்சு பிள்ளையை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டே இருப்பாங்க. அப்போ முதல்ல எங்களோட பிள்ளையோட கெப்பாசிட்டி எங்களுக்கு தெரியும், எங்களோட பிள்ளைகள் எந்த லெவலில் வராங்க. சில பிள்ளைகள் மேத்தமேட்டிக்ஸ் நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஜீன்லேயே இருக்குது மேத்தமேட்டிக்ஸ். அப்போ அந்த பிள்ளைகளை சேர்ந்த மாதிரி பிள்ளைகள் ஆசை இருக்கும். மற்ற பிள்ளைகளுக்கும் யோசனை தான் இருக்கு. சில நேரம் சிலோல சில வருவாங்க, மேத்தமேட்டிக்ஸே விளங்குது இல்லை ரெண்டெல்லாம் வருவாங்க எங்கள்கிட்ட. அந்த பிள்ளைகள் வந்து இப்போ மேத்தமேட்டிக்ஸை பிக்கப் பண்ண தொடங்கிட்டான். இதன் மூலமாக மேத்தமேட்டிக்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்டான பாடமாக தொடங்கிட்டான். அப்போ இன்ட்ரெஸ்டான பாடம் ஆக்கிட்டான்றதுக்காக அவங்களால நூறு எடுக்க வைக்க இயலாது. பட் அவங்க ஃபெயில் பண்ணி கொண்டாங்க ஐம்பது அறுபதுக்கு எல்லாரும் கொண்டு வரக்கூடிய மாதிரி. அதுக்கெல்லாம் பேரண்ட்ஸ் நீங்கள் விளங்கி கொள்ளணும். பிள்ளைகளோட கெப்பாசிட்டி, பிள்ளைகளோட கெப்பாசிட்டியை விட பிள்ளைகளோட எதில் இன்ட்ரெஸ்ட். பிள்ளைகளுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஒன்று ஒன்று அபாக்கஸ்னா மேத்தமேட்டிக்ஸ் சம்மந்தமாக நீச்சல் நீங்கள் பழக்கலாம், அப்படிதான் கராட்டி பழக்கலாம், டான்ஸ் பழக்கலாம். பிள்ளைகளுக்கு நிறைய இது இருக்கு. அப்போ இந்த துறையில உங்களோட பிள்ளைகள உங்களோட பிள்ளைகள எந்த துறையில திறமையானவர்கள் என்பதை அடையாளம் காண்றதுதான் இந்த வயசுல நீங்க இதுகளை பயன்படுத்தி கொள்ளணும் ஒழிய இது ஒரு பெரிய ஒரு போட்டியாக எடுத்து கொண்டு போகக்கூடாது. அபாக்கஸ் உங்களுக்கு பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா உண்மை மேத்தமேட்டிக்ஸை விட அந்த பிள்ளைக்கு இன்னொரு துறையில அந்த பிள்ளைக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அர்த்தம். அபாக்கஸ் நல்லா செய்யறாங்கன்னு சொன்னா நீங்க மேத்தமேட்டிக்ஸை ஃபைனலாக வந்து பிள்ளையை கொண்டு போகலாம். கட்டாயம் இப்போ நான் சொல்லுவேன், குயிக்காக அந்த மேத்தமேட்டிக்ஸ் செய்யக்கூடிய பிள்ளை கட்டாயம் ஒரு அளவு இன்ஜினியராக தான் இருக்கு.
அப்போ நான் சொல்கிறேன் என்னன்னா, நீங்கள் நிறைய காசுகளை கொண்டு என்ன செய்யறீங்க, இந்த அபாக்கஸுக்கு மட்டுமே வேஸ்ட் பண்ணாமல் சில இடங்கள்ல அபாக்கஸ் காம்படிஷனுக்கு போகிறதுக்கே பத்தாயிரம் ரூபாய் இருக்கலாம். நீங்கள் போய் கொழம்பு போய் வாரன்னு சொன்னால் ஒரு லாஸ்ட் இயர் இந்தியாவுக்கு அபாக்கஸ் காம்படிஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு ஆறரை லட்சம் கட்டலாம். ஒரு டீச்சராக தான் லோன் எடுத்து பத்து லட்சம் லோன் எடுத்து ஆறு லட்சம் கட்டி மிச்ச காசுலாம் கட்டி போய் இப்போ ஒரு வருஷம் இருபது ஒரு மாதம் இருபத்தாயிரம் ரூபா லோன் கட்டி கொண்டு அஞ்சு வருஷத்துக்கு. அப்படி நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த அபாக்கஸை படிக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த வயசுல நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கூட கப் சர்டிஃபிகேட்டை கொண்டு பிள்ளைகளை கொண்டு வேலையை உடனே உங்களுக்கு வேலையை கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இந்த அபாக்கஸ் மூலம் உங்களுக்கு பிள்ளைங்க வரப்போகிற என்ன ஸ்கில் தான் வரப்போகுது. அந்த ஸ்கில் தான் உங்களுக்கு முக்கியம் இல்லை. ஸ்கில்லை என்கரேஜ் பண்ணுறது தான் மெடல் கொடுக்குறோம், கப் கொடுக்குறோம், சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் ஒழிய அந்த மெடலோ சர்டிஃபிகேட் இன்னும் டிகிரி சர்டிஃபிகேட் மறைங்கையுமே கொண்டே கொண்டு நாங்கள் எந்த நிறுவனம் செய்கிற சர்டிஃபிகேட் கொண்டு இந்த வயசுல எடுக்கிற சர்டிஃபிகேட் கொண்டு காட்டேலாது. இந்த ஸ்கில் மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம், எதிர்காலத்தில் நிறைய கோர்ஸ்கள் படிக்க வேறு விஷயங்கள் படிக்கிறதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கில் உதவுமே ஒழிய அதுதான் எங்களுக்கு இங்கே முக்கியமாக இருக்க போகிற ஸ்கில் தான் இங்கே முக்கியமே ஒழிய இங்கே தர சர்டிஃபிகேட் அதெல்லாம் முக்கியம். சர்டிஃபிகேட் அதெல்லாம் பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணுறதுக்குரிய சர்டிஃபிகேட் தான் தெரியும். ஓகேயா? இப்போ எங்களோட இணைந்து நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ண போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்குரிய விஷயங்கள் நீங்கள் ஒரு ப்ரீ ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், அல்லது ஒரு இன்ஸ்டிடியூஷன் சார் இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணுறாங்களா இருக்கலாம், அல்லது உங்களுக்கு மேத்தமேட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் உள்ளாங்களா இருக்கலாம், இல்லை பிள்ளைகளுக்கு நீங்கள் படிப்பிக்கிறது பர்சனலாக உங்களை ட்ரைன் பண்ணி கொள்ளலாம். அப்படியான இதெல்லாம் எங்களுக்கு இருக்குது. அப்படி வந்து வரக்கூட நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் வந்து.